மொத்தமே நூறு பிளாட்டுக்குள்ளே தான். ஆனால் இன்றைக்கி வந்தவங்க ஆயிரத்தி முந்நூறு.
இந்த சைட்டோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிரான்ஸ்போர்ட் தான். ஸோ நம்ம நடந்து போகிற தூரத்தை நடந்து போனால் மெயின் ரோடு போயிடலாம். நிமிஷத்துக்கு ஒருக்கா பஸ் வசதி இருக்குது, ஆட்டோ வசதி இருக்குது. சென்னைக்கும் சரி, இல்லை மீஞ்சூருக்கும் சரி, இல்லை பொன்னேரிக்கும் சரி.
நம்ம ரொம்ப நாள் காத்துக்கிட்டு இருந்த மீஞ்சூர் கிரகப்பிரவேசம் ஆல்மோஸ்ட் செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி பர்சன்ட் சைட்டை முடிச்சிருக்கோம்.
சுற்றி வந்து இந்த இடத்துக்கு வரணும், ஐயோ அந்த சைட்டுக்கு எப்படி போக போகிறோங்கிறதான் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக வந்து இறங்கி மெயின் ரோட்லேருந்து ஒரு டூ மினிட்ஸ் நடந்து வந்தோம்னா சைட் வந்துடும்.
நம்மள்ட்ட இருக்க கஸ்டமர் ஒரு மூன்று லட்சம் கஸ்டமரோட சப்போர்ட்னால நடந்துக்கிட்டு இருக்கு. அத்தனை வாடிக்கையாளரும் பயன்பெறணும். இது இல்லாமல் நிறைய எக்கச்சக்கமான ப்ராஜெக்ட் தனியாக போட்டுக்கிட்டு இருக்கு. கஸ்டமர் உள்ளுணர்வு என்ன எதிர்பார்க்குதோ அந்த உள்ளுணர்வுக்கு தான் நாங்கள் தேவையான ப்ராஜெக்டை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால தான் முப்பத்தாறு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாங்க, ஹாப்பியாக இருங்க, இடம் வாங்க, வாழ்க நலமுடன்.